தேவன் எனக்கு தந்தவர்.
Pastor given by God.
ஆதாமுட்ட வந்து ஆண்டவர் கேட்டார்,
God came to Abraham and asked,
பழம் சாப்பிட்டியா?
have you taken fruit?
கனியை சாப்பிட்டியா?
Have you eaten the fruit?
என்ன பதில் சொல்லணும்?
What answer he?
Yes or no?
Yes.
சாப்பிட்டியா சாப்பிடலையா?
Yes or no?
என்ன சொன்னார் தெரியுமா?
No, what he said?
நீர் தந்தீர்ல,
You gave that lady, no.
நீர் தந்தீர்ல, அவ தான் சொன்ன.
<laughs> The woman that you gave. It was she who gave that to me.
அப்போ ஆதாமுக்கு என்ன தெரியும்?
What does Adam know?
இந்த மனைவி யார் தந்தது?
Oh, who gave him his wife?
பணம் தந்துச்சா?
Whether it was a fruit,
நகை தந்துச்சா?
whether it was a beauty,
அழகு தந்துச்சா? கர்த்தர் தந்தாரா?
or
ரொம்ப சைலன்ஸ் ஆயிட்டீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட போய் சொல்லணும், இந்த மனைவி யார் தந்தா?
who gave you this wife?
இந்த பாஸ்டர் யார் தந்தா?
Who gave you this pastor?
நல்லா பிரசங்கம் பண்றாரு, கேட்க நல்லா தான் இருக்கு.
His message is very nice. Let's clap hands.
இல்லை இல்லை,
It's not so.
உனக்கு தெரியணும், இந்த மேய்ப்பனை யார் தந்தா?
You ought to know as to who gave you the pastor.
கர்த்தர் தந்தா.
It's the Lord who has given you the pastor.
நான் சொல்லுவேங்க, தப்பா விளங்கிக்காதீங்க.
I will tell you, please do not mistake me.
வேதத்தில் மூன்று விதமான திருமணம் இருக்கு.
There are three kinds of marriages in the Word of God.
ஒன்று Abraham பண்ணார்.
The marriage of Abraham, before salvation,
ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால விக்கிரக ஆராதனை செய்துக்கிட்டு இருந்த போது
while he was worshipping idols, he married Sarah.
சாராளை கல்யாணம் பண்ணார். ரெண்டாவது ஈசாக்கு தேவ சித்தத்தை அறிஞ்சு இந்த காரியம் கர்த்தராலே வந்தது அப்படின்னு கல்யாணம் பண்ணார்.
Isaac, knowing that this came through the will of God and married.
மூணாவது மேரேஜ் ராகேலும் யாக்கோபும் பண்ண love marriage.
Jacob and Rachel, their marriage was love marriage.
இன்றைக்கு எல்லா திருமணங்களையும் எடுத்தீங்கன்னா இந்த மூணா பிரிச்சிடலாம்.
So all marriages these days,
இந்த மூணுக்குள்ள எல்லா மேரேஜும் நடக்குது. இந்த மூணுக்குள்ள எல்லா மேரேஜும் நடக்குது.
all the marriages are being conducted in these three marriages.
That's right, wrong நான் சொல்லலை.
I do not say whether it is right or wrong.
ஆனால் ஒன்று அறிஞ்சிக்கிங்க,
One thing you ought to know,
நம்ம சபையில் நான் சில வேளைகளில் சொல்லுவேன்,
in our church I tell often,
இந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளையை பார்த்தா நல்லா இருக்குமே, கட்டி வச்சிடலாமே.
I feel this boy would suit this girl.
நிறைய success.
Most of them were successful.
ஆனால் ஒருத்தர் கூட திரும்பி வந்து ஒரு லட்டு கூட வாங்கி கொடுக்கல,
Not a single person brought a sweet to me that his marriage.
ஒரு Thanks கூட சொன்னது இல்லைங்க.
He never even gave thanks.
ஆனா ரெண்டு பேருக்கு என்னைக்காவது பிரச்சனை வந்தா நேரா என் வீட்டுக்கு வந்து அந்த பேய எனக்கு காட்டிட்டிய, நீ தான் சொன்ன, இல்லைன்னா வேற பேய கட்டியிருப்பேன்,
Yet, when problem comes in the straight away they'll come to my house. First it was you who asked. I would have married some other devil.
நீங்க தானே சொன்னீங்க.
You only told me.
ஏப்பா நல்லது நடந்தா
If things go for the better,
உனக்கு சண்டை போட்டா.
And she has quarreled.
உடனே ஏன் வீட்டுல இருந்து குரல் போடுறாங்க, பக்கத்து வீடெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
So he immediately creates a scene in my house.
ஏன்? ஏன்?
Why?
நீ கொடுத்தது, நீ காட்டினது.
Because you have given. You showed me this girl.
அதனால தான் பாருங்க, ஆபிரகாமுக்கும் ஆபிரகாம் வீட்லயும் ஈசாக்கு வீட்லயும் யாக்கோபு வீட்லயும் ஒரே பிரச்சனை வந்துச்சுங்க.
It's because of that. In the house of Abraham, Isaac, and Jacob, one problem came.
என்ன பிரச்சனை? பிள்ளை இல்ல, பிள்ளை இல்ல.
They had no children. They had no children.
ரெண்டு பேர் பிரச்சனை எப்படி தீர்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
You know how they solved the problems.
ஆனா ஈசாக்கு வீட்டுல பிரச்சனை வந்த போது அவன் என்ன செய்தான் தெரியுமா?
Yet, when the problem came to Isaac, you know what he did?
இந்த பொண்ணை கட்டுறதுக்கு முன்னால தேவ சித்தத்தை அறிந்து இந்த காரியம் கர்த்தராலே வந்தது அப்படின்னு தெரிஞ்சு கட்டினாங்க.
Before marrying, knowing the will of God,
முடிவு என்ன தெரியுமா? பிரச்சனை வந்த போது எங்க போனா?
when problem came, he went and prayed, knowing pretty well that it was the will of God.
ஜெபம் பண்ணினா. அவர்கிட்ட போனா, ஆண்டவரே நீர் தானே கொடுத்தீரு,
Lord, it was thou who gave me.
நான் சிவப்பா வேணும், கருப்பா வேணும், முடி நீளமா வேணும், அது வேணும், இது வேணும், எதுவுமே நான் சொல்லலையே.
I never made any demands, Lord.
இந்த பொண்ணை நீங்க தானே என் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க.
Lord, it was you who gave me.
இப்ப 20 வருஷமா புள்ள இல்ல, நீங்க தானே இந்த கொடுத்தீங்க.
For 20 long years, no kids. You alone gave me this girl to me.
நேர கர்த்தர்ட்ட போனாங்க.
He straight away went to the Lord God.
நல்ல வேளை உங்க அப்பாட்ட போகல.
It's good that he never went to his father.
அவங்க அப்பாட்ட போயிருந்தா இவர் வீட்டுல ரெண்டு வேலைக்காரி இருக்கா.
<laughs> He gone to his father. He would have received.
எங்க போனா?
Where did he go?
கர்த்தர்ட்ட போனாயா.
He went to the Lord God.
கர்த்தர் கற்பத்தை திறந்தார்.
And the Lord God opened the womb of Rachel.
கற்பத்தை திறந்தார்.
Opened.
ஏன்? அவனுக்கு தெரியுங்க.
You know why?
இன்னைக்கு ஏன் உங்களுக்கு பிரச்சனை வந்தா கர்த்தர்ட்ட போக முடியல?
Why you are not able to go to the Lord God when you face problems?
குடும்பத்துல பிரச்சனை வந்தா எங்கயா போறீங்க?
When problems come in your family, to whom would you go?
யார்கிட்ட போறீங்க? பாஸ்டர்ட்ட போகாதீங்க, அப்பா அம்மாட்ட போகாதீங்க, நல்ல தில்லா போகணும் கர்த்தர்ட்ட.
You don't go to the pastor. Don't go to your mother and father. You ought to go boldly to the Lord God.
நீர் கொடுத்தீர், நீர் கொடுத்தீர்.
Lord, it was thou who gave me. You gave me.
பிரச்சனைக்கு முடிவு உண்டாகும்.
So an end will come to your problem.
அந்த முடிவு எப்படி தெரியுமா இருக்கும்?
You know how the end would be?
Peaceful.
It would be a peaceful end.
கர்த்தர் அமைதியாய் வழிகாட்டுவார்.
And the Lord will lead you in a peaceful manner.
எங்கே போதீங்க? கோர்ட்டுக்கும் போவேனா, போலீஸ் போனாங்க.
Need not go to court or to police.
நேர கர்த்தர்ட்ட போங்க.
Go to the Lord God direct.
ஆண்டவரே, இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு கார்டுல போட்டீங்கல்ல,
You said that this matter cometh through the Lord in your card.
ஏன் இப்ப கர்த்தர்ட்ட போக கூடாது?
Now why you should not go to the Lord?
முழங்கால் போடுங்க.
Go to the Lord God.
அவங்க கல்யாணத்துக்கு முன்னால் அஷூர் பண்ணினாங்க, இது கர்த்தரால் வந்தது, கர்த்தர் நடத்தினார்.
So he assured with the marriage, this has come through the Lord God. It's the Lord who brought about this.
நான் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையாக சொல்லுவேன்,
I tell you humbly in the name of Jesus.
உங்களுக்கு தெரியணும், என் மனைவி கர்த்தர் கொடுத்தது.
So the.